அன்பானவர்களே, ஒரு வித்தியாசமான இடத்திலே இருந்து உங்களோடு கூட வேலையில நான் பேச விரும்புகிறேன். நீங்கள் யோசிக்கலாம், எப்பொழுதும் தொலைக்காட்சியில் பார்க்குற பொழுது, வீடியோவில் பார்க்குற பொழுது மேடையில் பேசுகிற காரியத்தை குறித்து பார்ப்பீர்கள். இன்றைக்கு ஒரு பொதுவான இடத்திலிருந்து நான் இதை பேசுகிறேன். காரணம், இன்றைக்கு பொதுவான சில காரியங்களை நாங்கள் பேச வேண்டியதாக இருக்கிறது. இந்த நாட்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நாட்களிலே ஏப்ரல் மாதம், மே மாதம் என்று சொல்லுகிற பொழுது அதிகமாக வெயில் காலமாக இருக்கும். ஆகவே காலநிலைகள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கடைசி காலங்களிலே இந்த காலநிலைகள் நமக்கு ஒரு பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் இந்த காலநிலை ஏன் இப்படி போய்கொண்டிருக்கு என்று சொல்லி நாங்கள் யோசித்து பார்க்கிற பொழுது, வேதத்திலே எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம் சொல்கிறது, நாட்கள் பொல்லாததாக இருக்கிறபடினாலே காலத்தை நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆகவே இந்த காலங்கள் பொல்லாத காலத்துக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த பொல்லாத காலத்தில் நாங்கள் எப்படி இந்த காலத்தை மீறி நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லி யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பானவர்களே, ஏன்னா இன்றைக்கு நாங்கள் காலத்தை நாங்கள் ஏனோ தானோ என்று சொல்லி நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் காலத்தை, நேரத்தை இந்த உலகத்திலே கடவுள் உண்டாக்குனது ஏதோ ஒரு நோக்கத்தோடு அல்ல, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக தான் இந்த கால நேரத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு மனுஷருடைய பார்வையிலும் மனுஷருடைய வாழ்க்கையிலும் அப்படியே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கோம், இயந்திரத்தை போல ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆமை, சம்பாதிக்க ஓடுகிறோம், பல காரியங்களுக்கு ஒரு ஓட்டத்தையாகவே நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கு. ஆனால் நின்று நிதானித்து நாங்கள் செயல்படாதவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே இந்த நாட்களிலே அன்பானவர்கள், நேரத்தை காலத்தை நாங்கள் மிகவும் நிதானிக்க வேண்டும். ஏன்னா நேரம் காலம் தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏன் ஓடுகிறோம், எதற்காக ஓடுகிறோம் என்று தெரியாமல் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆமை வேதத்திலே ஆமை நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நேர்த்தியாக செய்கிறார். ஆறு நாளில உலகத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர் அது பல நாட்களாக செய்திருக்கலாம், அல்லது ஒரு நாளில் செய்திருக்கலாம், அல்லது பல மாதங்கள் செய்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் நாட்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல இந்த நாட்களிலும் நாங்களும் நாட்களை மிக கவனமாக ஆமை நாங்கள் அந்த நாட்களை கவனித்து நாங்கள் நடக்க வேண்டியதாக இருக்கிறோம். இன்னைக்கு அநேக வீடுகளிலெல்லாம் பார்க்கிற பொழுது ஆஹ் வீடுகளில் இருக்கிறதான வால் வால் கிளாக் என்று சொல்லக்கூடிய க கடிகாரங்கள் கூட சில வீடுகளிலே வேலை செய்யாமல் அப்படியே நிறுத்தப்பட்டு கிடக்கிறது. சில வீடுகளிலே பார்த்தோம்னா அதிகமான நேரத்தை வைத்து கடிகாரத்தை ஓட விடுவார்கள். கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் நேரத்தை நாங்கள் பேலன்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அல்ல, நேரத்தை காலத்தை நாங்கள் மிக கவனமாக நிதானிக்க வேண்டும். சில வீடுகளிலே நாங்கள் பார்க்கிறோம், கேலண்டர்கள் கூட கிழிக்காமல் கூட கிடக்கும், அப்படியே இருக்கும். சில நாட்கள் நாட்கள் நாட்கணக்கிலே கூட அது அப்படியே வைத்திருப்பார்கள். நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. இந்த உலகத்தோடு நாங்கள் ஓடுகிற பொழுது நாங்கள் மிக கவனமாக ஓட வேண்டும். ஏன்னா இந்த உலகம் இன்னும் எப்போ வரும் காலங்கள் எப்படியெல்லாம் இருக்குது. நவீன உலகத்துல எத்தனையோ கண்டுபிடிப்புகள்லாம் வர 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 மனுஷனுடைய வாழ்க்கையில சிந்தைகளும் எண்ணங்களும் பயங்கரமாய் போய் கொண்டிருக்கு. எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது தெரியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கிறனால இன்னைக்கு உங்களோடு கூட இந்த காரியங்களை குறித்து நான் பேசுவதற்கு மிக வாஞ்சிக்கிறேன். காரணம், காலங்களை நேரங்களை நாங்கள் மிகவும் நிதானமாக நாங்கள் செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே ஓடுகிறோம் ஓடுகிறோம், பணத்துக்காக ஓடுகிறோம், சம்பாதிக்கிறதுக்கு ஓடுகிறோம். ஆனால் மிகுதியாக ஒன்றுமே நம்ம கையில கிடைக்க மாட்டேங்கிறது. ஆக வேதத்திலே ஒரு ராஜாவை குறித்து பார்க்கிறோம். அந்த ராஜா சொல்லுகிறார், அவன் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களை நான் நடத்துவதற்கு எனக்கு விசேஷ ஒரு ஞானத்தை தாங்கன்னு சொல்லி. ஆகவே இன்றைக்கு ஞானம் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறதுனாலதான் நாங்கள் அநேக நேரங்களில் விழுந்து போகிறோம். ஆகவே அந்த ராஜா கேட்கிறான், எனக்கு ஞானத்தை தாங்க. அப்ப ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை மாத்திரமல்ல, அவனுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். ஆகவே இந்த ஆசீர்வாதம் என்பது ஆமென் கடவுளால் நமக்கு கொடுக்கப்படுகிற பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்கு வேதனையை கூட்டாதபடிக்கு இருக்கும். ஆனால் நாங்கள் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில வேதனையும் சமாதானம் இல்லாமையும் போராட்டங்கள் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகவே அன்பானவர்கள், இந்த ஓட்டத்தை நாங்கள் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆமென் நாங்கள் சரியான ஒரு பாதையிலே போக வேண்டும். அந்த பாதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். வேதம் சொல்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொல்லுகிறார். ஆகவே நாங்கள் அந்த ஜீவ பாதையிலே கர்த்தர் கொடுக்கிற உலகத்தை படைத்த உண்டாக்குன கடவுள் நமக்கு ஒரு பாதையை வைத்திருக்க, அந்த பாதையில தான் மனுஷர் நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நாங்கள் பாதை மாறி போகிற பொழுது இன்னைக்கு எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் எல்லாவற்றையும் சீக்கிரமாய் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் முடிவை பார்க்கிற பொழுது நம்முடைய முடிவிலே ஆமை எந்த ஒரு நன்மையும் காணப்படாதபடிக்கு இருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலும் ஆமை இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கருமையான பிள்ளைகள், ஆமை யாராக இருந்தாலும், இது மத சம்பந்தப்பட்ட காரியம் அல்ல, இது மொழி சம்பந்தப்பட்ட காரியம் அல்ல, இது தாண்டி மனுஷர்கள் இந்த உலகத்திலே நான் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளுகிற பொழுது அது நம்முடைய வாழ்க்கையை செழிக்கும். ஏன்னா அது எதிர்காலம் வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாங்கள் நினைக்கிற போது பயங்கரமாக இருக்கிறது. பெற்றோர்கள் ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாங்க. காரணம், அவன் இந்த உலகம் அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள் இருக்கிறது. ஆகவே நிலைமையை மாற்றுவது, உலகம் அது ஓடிக்கொண்டே தான் இருக்கும், நாட்கள் ஓடிக்கொண்டே தான் இருக்கும், நிமிஷங்கள் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். நாங்கள் அதோடு ஓட முடியாது. ஆனாலும் நாங்கள் நின்று நிதானித்து நாங்கள் ஓடுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆகவே இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் நாமே எதர்ச்சியாக இந்த காரியங்கள் என்று நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு காரியத்தையும் நான் செயல்படுகிற பொழுது ஆமை நம்ம பயத்தோடு நடுக்கத்தோடு கூட செய்கிற பொழுது ஆமை அதே வேளையில இந்த உலகத்துக்கு அவரோடு போராடி நாங்கள் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். ஆகவே ஜெயம் நமக்கு இருக்கிறது. ஆகவே நமக்கு ஜெயத்தை கொடுக்கும்படி இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு இயேசு என்கிற ஒரு வந்து பூமியிலே நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார், ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே இந்த வசனத்தை செய்தியை கேட்கிற பிள்ளைகள் ஆமை துரிதமாக ஓடுகிறோம் என்று சொல்லி ஆமை தேவையில்லாத காரியங்களுக்குள்ள போய் சிக்கி கொள்ளாதபடிக்கு நாங்கள் ஆமை இந்த பூமியில நிலைத்திருந்து ஒரு காரியங்களை செய்கிற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அந்த செய்தியை கேட்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
ரத்தம் ஜெய, ரத்தம் ஜெய, கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெய, காருண்ய தேவனின் ரத்தம் ஜெய, எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெய, என்னாலும் என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெய, எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெய, என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெய, அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெய, அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெய, அதிசயம் செய்திடும் ரத்தம் ஜெய, அதிசயம் செய்திடும் ரத்தம் ஜெய, ரத்தம் ஜெய, ரத்தம் ஜெய, கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெய, காருண்ய தேவனின் ரத்தம் ஜெய.